Hi everyone, welcome to Achievers Educational Academy. So இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 6 பார்க்க போகிறோம். அத்தியாயம் 6 என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமைகள். 1 மினிட். ஓகே, அத்தியாயம் 6 வந்து வேற்றுமைகள். வேற்றுமைகள்ன்றது ஒன்றும் இல்லைங்க, நம்ம தமிழில் வந்து பார்த்துருப்போம் இல்லைங்களா, வேற்றுமை உறுப்புகள். நம்ம ஸ்கூலில் இலக்கணத்தில் வந்து படிச்சிருப்போம் ஸ்கூல் டைம்ஸில், ஐயால் கு இன்னது கண் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து அதுக்கான ஸ்ட்ரோக்ஸு தான் வந்து நம்ம சுருக்கெழுத்தில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான சாப்டர். அந்த அட்டவணையில் பாருங்களேன், அட்டவணையிலே எல்லாத்தையும் வந்து முடிச்சுடுவாங்க. இப்போ மணி அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிருக்காங்க. ஒரு வார்த்தை, ஒரு வேர்டு மணி. இந்த மணியை வச்சு எல்லாத்தையுமே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஐக்கு உண்டான ஸ்ட்ரோக் வந்து பார்ப்போம். ஐக்கு உண்டானது வந்து இப்போ நம்ம ஏக்கு சுழிச்சு விட்ட ஞாபகம் இருக்குங்களா, மணி ஏ அப்படின்ட்டு. இப்போ இந்த சுழிச்சு விட்றத, இந்த லைனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக சுழிச்சு விட்டோம் அப்படின்னா மணி ஐ. இப்போ பாருங்கள், மணி ஐ ஸ்ட்ரெயிட்டாக போகுதுங்களா லைனு. இது வந்து மணியை, மணியை ஸ்ட்ரெயிட்டாக போனால் மணியை. அடுத்து மணியால். மணி ஆள்ன்றது இப்போ நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், எந்த ஒரு ஸ்ட்ரோக்குமே வந்து கை எடுக்காமல் தான் போடணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து சில இது வந்து எக்ஸப்ஷன்ஸ் வரும். இன்னும் நம்ம போக போக வெட்டும் முறை அதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து நம்ம கை எடுப்போம். அது ஏன்ட்டு பின்னாடி போக போக புரியும். இப்போ மணியால் அப்படின்றபோது மணி கை எடுக்காமல் இல் போட்டோம் அப்படின்னா அது வேற ஒரு அர்த்தத்தை போகும். ஸோ அதுக்காக மணி போட்டு ஆளுக்கு தனியான ஒரு, அது ஆள் அப்படின்ற ஒரு குறியவே நம்ம வந்து போட்டுக்கிறோம், மணியால். அடுத்து மணியோடு. மணியோடுக்கு அந்த டூ வந்து யோ நீலேயே வந்து கனெக்ட் பண்ணி விட்டாங்க பாருங்க, மணியோடு. இப்போ ரவியோடு அப்படின்னு இருந்துச்சுன்னா ரவியோடு, அந்த மாதிரி. அடுத்து பாருங்க மணியுடன். யுடனுக்கு வந்து இந்த மாதிரி டா போட்டு முன்னாடி இந்த பக்கம் ஒரு கொக்கி போட்டாங்க. இது ஆக்சுவலாக இன் கொக்கி வரும். அது நம்ம பின்னாடி அத்தியாயம் 10 12 பார்ப்போம். ஸோ அப்போ உங்களுக்கு புரியும். இப்போதைக்கு இது ப்ராக்டிஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. மணியுடன் கொக்கி, இந்த கொக்கி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மணியோடு அப்படின்ட்டு போட்டால் டா போட்டால் டா, மணியோடு. அதுலேயே இந்த மாதிரி ஒரு கொக்கி போட்டு விட்டோம்னா மணியுடன். அடுத்து மணிக்கு. மணிக்கு வந்து அந்த நீயோட நம்ம கா ஸ்ட்ரோக்கை வந்து போட்டு விட்டுறாங்க, மணிக்கு. அடுத்து பாருங்க மணியில். மணியில் மூன்றாவது இடத்துல இருந்து, மூன்றாம் நிலையிலேருந்து நமக்கு இல் வருது. ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. மணியில். மணியிலிருந்து அப்படிங்கும்போது மணியிலிருந்து இரண்டாம் இடத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கொக்கி மாதிரி, இல்லையே பாதி ஆஃப் the கொக்கி, மணியிலிருந்து. அடுத்து மணியின், மணி போட்டு அதோட அப்படியே இன் ஸ்ட்ரோக் வந்து சேர்த்து விட்டுறாங்க. அடுத்து மணி நின்று. மணி நின்று, இந்த கொக்கி மட்டும் தனியாக இருக்குங்களா, இது இன்றுலாம் வந்து நம்ம தனியாக பார்ப்போம், அப்போ அவங்களுக்கு வந்து புரியும். மணி நின்று. அடுத்து மணியுடைய. மணியுடைய பாருங்க, மணி இதுலேயே குட்டியாக மணியுடைய.
மணியுடைய. அடுத்து மணியினது, மணி நது அது, மணியினது அது அப்படிங்கும்போது தனியாக அதை ஒட்டி தா ஸ்ட்ரோக் போட்டு விட்ருங்க. அடுத்து மணியில், மணியில் நம்ம வந்து மேலேயே பார்த்துட்டோம், மூணாவது இடத்துல இருந்து இல் ஸ்ட்ரோக் அப்படின்ட்டு. அடுத்து மணியிடத்தில், மணியிடத்தில் அப்படின்ட்டு வரும்போது இங்கே எழுதுற பாருங்க, மணி இடத்தில் டா போட்டு இது வந்து தா தா இல் ஸ்ட்ரோக்கு. அதை நம்ம பின்னாடி போகும்போது வந்து படிப்போம். மணியிடத்தில். அடுத்து பாருங்க மணியின் கண், மணியின் கண் அப்படின்னு வரும்போது மணி தனியாக, மணிக்கு பக்கத்துலேயே கண் வந்து ஸ்ட்ரோக் ஒட்டியே வந்து போட்டுட்ருங்க. அடுத்து மணியே, மணியே நமக்கு தெரியும், ஏ அப்படிங்கும்போது இந்த மாதிரி சுழிச்சு விடுறது அப்படின்ட்டு தெரியும். ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக மெமரி ஆயிரும். அடுத்து சில எக்ஸப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாலாம் வேற்றுமை உருவாக்கிய கு என்பதற்கு போடும் கா என்ற குறி காக என்று வந்தால் வாகுல இடங்களில் இரட்டித்து எழுதப்படும். இப்போ மணிக்கு அப்படின்னு எழுதும்போது நம்ம வந்து மணிக்கு அப்படின்னு எழுதுறோம் இல்லைங்களா? மணிக்காக அப்படின்னு வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த காஸ்டோக்கை டபுள் the சைஸாக வந்து போடுங்க, மணிக்காக அப்படின்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்றாங்க, மணிக்காக. அடுத்து பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை உருவாகிய நின்று என்று என்பதற்கு போடப்படும் குறியே இன்றி என்று வந்தாலும் கடைசி ஈ உயிர் குறி போட்டு எழுதப்படும். அந்த நின்று, மணி நின்று அப்படின்னு போட்டீங்களா, இன்று அப்படின்ட்டு, மணி நின்றி அப்படின்ட்டு இன்றி அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஈ ஸ்ட்ரோக்கை வச்சுட்டோம்னா அது இன்றி ஆயிரும். எதுவும் இல்லை ஸ்ட்ரோக்கே அந்த உயிர்க்குறி எதுவும் வைக்கல அப்படின்னா அது வந்து இன்று, சாரி நின்று, இன்று அந்த மாதிரி. அது இன்றி, வீடின்றி, காடின்றி அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்ம உயிர்க்குறி வச்சுட்டோம்னா அது வந்து இன்றி ஆயிரும், இன்றி ஆயிரும். அடுத்து பாருங்க, ஆறாம் வேற்றுமை உருவாகிய உடைய என்பதற்கு போடப்படும் குறியே உடையது என்று கடைசியில் வந்தாலும் எழுதப்படும். உடைய அண்ட் உடையது ரெண்டுக்குமே ஒரே சிம்பிள் தாங்க, மணியினுடைய. அதனால நான் வச்சுங்க, இது வந்து டா வந்து ரொம்ப ஓரளவுக்கு சின்னதாக போடணும். நீங்கள் ரொம்ப பெருசாலாம் இப்படிலாம் போடக்கூடாது, சின்னதாக தான் கொஞ்சம் டா குறி வந்து இருக்கும் மணியினுடையது. அதில் ஒரு கொக்கி. அடுத்து வேற்றுமை ஏற்ற வார்த்தைகளின் இறுதியில் ஏ ஓ வந்தால் உருவுக்குறிகளோடு ஈற்று உயிர்க்குறி ஏ ஓ சேர்த்து எழுதப்படும். இப்போ மணியை ஏ அப்படின்னு பார்த்தோம், மணியை அப்படின்னா மணியை, ஏ வந்துச்சு அப்படின்னா நம்ம சுழிச்சு விடுவோம் இல்லைங்களா? ஸோ இதுலேருந்தே அப்படியே சுழிச்சு விடுங்க. இப்போது மணியைக்கு அடுத்து மணியையே, மணியையே அழைத்தார்கள் அந்த மாதிரி. அடுத்து மணியாலோ, அப்போ மணியால் அப்படின்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா? மணி ஆள், ஆள் ஓ அப்படின்னா நம்ம சுழிச்சு விட்டு அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம், மணியாலோ. அடுத்து மணிக்கே, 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 மணியிடத்திலே, மணியிடத்திலோ. லேன்றது சுழிச்சு விடுவோம், லோன்றது சுழிச்சு விட்டுறதை கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான்.
அடுத்து பாருங்க, உடன் என்பதற்கு என்ற குறி போடப்படும். உடனே எனும் பொழுது கடை கொக்கிக்குள் ஏ கொக்கியை போடுவது சிரமமாதலால் கொக்கியின் போக்கிலேயே ஈற்று ஏ உயர்குறி எழுதப்படும். இப்போ நம்ம மணியுடன் உடனே மணியுடனே அப்படின்னு வரும்போது ஆக்சுவலாக அந்த ஏ வரும்போது நம்ம சுழிச்சு விடுவோம் இல்லைங்களா? ஆல்ரெடி நம்ம கொக்கியே சின்னது தான். ஸோ அந்த கொக்கிக்குள்ளே நம்ம வந்து சின்ன சுழிச்சு விட முடியாது அப்படின்றனால எந்த முடிக்கிறோமோ அதுலேயே போய் அப்படியே சுழிச்சு விட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ மணியுடனே இங்கே வந்து இப்படி கொக்கி போடுறதுக்குள்ள அப்படியே சுழிச்சு விட்டுக்கலாம். இது மணியுடனே. அடுத்து மணியுடனேயே அப்படின்னு வரும்போது மணியுடனே மறுபடியும் உடனேயே. ஸோ ரெண்டு வாட்டி சுழிச்சு விடணும். அடுத்து கடைசியில் இடையே என்று வந்தால் இந்த ஸ்டோக் என்று எழுதப்படும். மணி இடையே, மணி இடையே, அதாவது இந்த பக்கம் மணி இடை மணியோடு அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? அதே இடையே வந்துச்சுன்னா அப்படியே இந்த பக்கம் சொல்லி விட்டுறோம், மணியோடு, மணி இடையே. ஸோ இந்த வேற்றுமை உறுப்புகளை வச்சு உங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கரெக்டாக ஆன்சர் கரெக்டானு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து பயிற்சி, இன்னொரு பயிற்சி கொடுத்துருக்காங்க. பயிற்சி 19, பயிற்சி 20 வந்து நமக்கு ஆஸ் யூஸ்வல் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதான் டிரான்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கரெக்ஷன் பார்த்துட்டு ஹோம்ஒர்க் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட அத்தியாயம் 6 வந்து முடியுது. அத்தியாயம் 6 வந்து ரொம்ப சிம்பிள், வேற்றுமை உறுப்புகள் தான். ஸோ ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ ஏதாவது இந்த அத்தியாயத்தில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.